எல்லாமே பெஸ்ட்டாக தான் எடுத்துருக்கேன் பாருங்க இதெல்லாம் ரெண்டு பல் நாலு பல் தான் ம் ம் நாலு பல் தான் மடியெல்லாம் சரியா சைஸ் இருக்குங்களா ஆமாங்க சாம்பிளுக்கு ரெண்டு மாடு எடுக்கிறாங்க நிறைய வந்திருக்காங்க பண்ணைக்கு இப்போ எடுத்து போய் கறந்து பார்த்து செக் பண்ணிட்டு எடுத்துக்கலான்ட்டு வந்திருக்காங்க மூணு மாடல் வாங்கி இருக்கு மூணு மாடல் எப்படி நல்லா இருக்குங்களா மூணு மாடு ஏ ஒன் குவாலிட்டிங்க ஏ ஒன் குவாலிட்டி இந்த ரெண்டு மாடுத்துனா ஒரு மாடு முப்பத்தஞ்சு லிட்டருக்கு மேல கிடைக்கும் ஒரு மாடு இருபத்தி லிட்டர் i

இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது இது ஒரு முப்பது லிட்டர் கிடைக்கும் இது வந்து ஒரு இருபத்தஞ்சு இது வந்து ஒரு இருபத்தி அஞ்சு கிடைக்கும் இது வந்து ஒரு இருபதுக்கு மேல கிடைக்கும் இருவத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு இது இருபத்தஞ்சு கிடைக்கும் எல்லாம் இருபத்தி அஞ்சு கிடைக்கிற மாதிரி தான் எல்லாம் மேக்ஸிமம் எடுத்துக்கணும் அந்த சைடு இருக்கிற ஒரு ஏழு லெட்டு மாடி ஒரு இருபது லிட்டர் கிடைக்கும் அந்த சைடுல இருக்க ஒரு எட்டு மாடு இருபது லிட்டர் இருக்கும் ஆமாங்க இதுல எல்லாமே இருபது லிட்டருக்கு மேல கிடைக்கிற மாதிரி தான் எல்லாமே தலையுத்து மட்டுமும் அதிகமா இருக்கும் சந்தையில இருக்கிற டாப் குவாலிட்டி மாடுகள் பொறுக்கி எடுத்துட்டீங்க ஆமா ஆமா இது எல்லாமே புடிக்க எடுத்துக்கணும்

ஆசையா வளர்க்கணும் பார்த்தோம் டெஸ்ட்டுக்காக ஒரு மாடு ரெண்டு மாடு எடுத்துக்கலாம் இல்லைங்களா சாம்பிளுக்கு ரெண்டு மாடு எடுக்கிறாங்க நிறைய வந்திருக்காங்க பண்ணைக்கு இப்போ எடுத்து போய் கறந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு வந்திருக்காங்கண்ணா ஓஹோ இப்போ செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் எக்னா எடுத்த கஸ்டமர் தான் வந்திருக்காங்களா ஆ எடுத்து வந்து ஒருத்தர் பார்த்து நானே ரெண்டு பேர் வந்துருக்காங்க ரெண்டு பேர் வந்துருக்காங்க ஆமாங்கண்ணா சரி சரி எல்லா மாடுமே சுழி எல்லாம் சுத்தமான எல்லாம் சுழி சுத்தமாக பார்த்து ஒரு மாடு கூட சுழி டபுள் சுழி இல்லை எல்லாமே சுழி சுத்தமாக எடுத்துருக்கேன் எல்லாமே ஆஹ் சூப்பர் சூப்பர் ஆமாங்க எல்லாமே பெரிய ஃபார்ம் காரதான் எடுத்துருக்காங்க எந்த மாடு ஃபார்ம் இல்லை எல்லாமே எடுக்கல எல்லாம் சரி எல்லாமே கலர் பேட்ச் டாப் குவாலிட்டியா இருக்கு எல்லாம் பாருங்க இதெல்லாம் பாருங்க முப்பத்தஞ்சு லிட்டர் கேரண்டியா கரெகங்க பாருங்க சரி சரி குவாலிட்டி பாருங்க எப்படி ஆ சரி பாருங்க சைஸ் பாருங்க இந்த சைஸ் பாருங்க நல்ல பெரிய சைஸ் சைஸ் ஆமாங்க

சொல்றேங்க சரிங்க இதெல்லாம் என்னென்ன அளவு கொடுக்குறீங்கன்னு சொல்ல முடியுமா அதாவது ஒரு மாட்டுக்கு காலையில பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ பெல்லட்டு சரிங்க நான் நைட் ஒன்றரை கிலோ பெல்லட்டுங்க சரிங்க பருத்திக்கோட்டை பின்னாக்கு ஒரு கிலோ நேரத்துக்கு சரிங்க ரெண்டு நேரத்துக்கு அப்படி எல்லாமே ஒரு ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ ஆவரேஜா குடுக்கறாங்க அப்புறம் பசுந்தீவனம் பாத்தீங்கன்னா சூப்பர் நேர் பேர் திரு அது இல்லாம சோளத்தட்டு வைக்கோலம் இருக்கு சரி இதுல ஏதாவது அளவுன்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா அது அடுத்த தீவனம் மேபி நம்ம அளவு வச்சிருக்கோம் ஒரு 10 கிலோ கொடுக்கணுங்க ஒரு நேரத்துக்கு 10 கிலோ என்னது என்னது பசுமில்ல பசுமில்ல வந்து 10 கேஜி ஒரு நேரத்துக்கு கொடுத்து கொடுக்கணும்

சொல்றீங்க ஆமாண்ணா இந்த ரெண்டு மாடல் பத்தி சொல்றீங்கண்ணா ஒரு மாடு முப்பத்தஞ்சு லிட்டரு மேல கிடைக்கும் ஒரு மாடு இருபத்தஞ்சு லிட்டர் கிடைக்கும் அடையாப்பா டோட்டலா ஒரு நாளைக்கு எவ்வளவு சொல்றீங்க ரெண்டு மாடு சேர்த்து கணக்கு போட்டு வாங்க அறுபது லிட்டர் இருக்கு ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு அறுபது லிட்டரு அறுபது லிட்டரு அடையாப்பா கறக்குமா கண்டிப்பா கறக்கும் மாடு சைஸ் பாருங்க வெயிட் பாருங்க பிரீடு பாருங்க எப்படி